நம்ம super star rajinikanth அடுத்ததாக எந்த படம் நடிக்க போகிறாரு? ஏன்னா இப்போ lokesh kanagaraj இயக்கத்தில் அவர் வந்து coolie படத்தில் நடித்து முடிச்சிட்டாரு. இந்த படம் ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆக போகுது. அடுத்ததாக நம்ம nelson ஓட jailer 2லையும் நடிச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்த படம் என்ன, jailer 2க்கு அப்புறம் என்ன படம் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் நமக்கு எழுந்துச்சு. ஒரு பக்கம் மாரி சிவராஜ் அவர் கதை சொல்லியிருக்காரு, வெற்றிமாறன் எப்போவோ கதை சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு இயக்குனர் வந்து ஒன்லைன் சொல்லி ஓகே பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம H.வினோத் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஒரு கதையை சொல்லியிருந்தார். அந்த கதை ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஆனாலும் கூட சில பல ஆரம்ப ஃபார்மாலிட்டிஸ், அவருக்கு இந்த கதை செட் ஆகுமா, அவருடைய எலமெண்ட்ஸ் எல்லாம் இந்த கதையில் போட முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதமும் போயிட்டுருக்குங்கிற தகவலாக வந்திருக்கு. சரி, ஓகே, அப்படி என்ன H.வினோத் அவர்கள் கதை சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் lokesh kanagaraj வந்து கேங்ஸ்டர் படம்னா பயங்கரமாக அவர் வந்து பண்ணுவார், கில்லி நமக்கே தெரியும். nelson வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரேக்கிங் பேட் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஹியூமர் ப்ளஸ் வயலன்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுவார். நம்ம H.வினோத் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜானரை ஒன்று பண்ணுவார். ஒன்று பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கான் ஜானர்னு சொல்லப்படுகிற இந்த கொள்ளையடித்தல் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணுவார். உதாரணத்துக்கு அவருடைய பல படங்கள் அதே கான்செப்ட் தான். நம்ம சதுரங்க வேட்டை அதே தான். பல்வேறு மக்களை பல்வேறு விதங்களில் கொள்ளையடித்து ஏமாற்றுவன் தான் நாயகன். தீரன் அதிகாரம் ஒன்று ரியல் லைஃப்லேயே நடந்த ஒரு கொடூர கொள்ளையர்களின் கதை. துணிவு பேங்க் கொள்ளையை பற்றிய ஒரு கதை. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள்னாவே கொள்ளை அப்படிங்கிறது சாதாரணமாக வந்துடுது. ஆட்டோமேட்டிக்காக அதில் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்துடும். தீரன் அதிகாரம் ஒன்று அப்படி தான் இருக்கும். இப்போது அப்படி ஒரு நாட்டை தான் ரஜினி சொல்லியிருக்காரு. அதுவும் யாரும் எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு கேரக்டரை வச்சு ஷெர்லாக் ஹோம்ஸ் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் நம்ம எல்லாத்துக்கும் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்ம அந்த கதைகளை படிக்கும்போது நம்ம உணர்வோம். ஸோ துப்பறியும் வேற லெவல் ஒரு நிபுணர். ஸோ அவர் துப்பறிஞ்சாவே எவ்வளோ பெரிய கிரைமாக இருந்தாலும் ஈஸியாக குற்றவாளி வந்து அவர்கிட்ட மாட்டிக்கும் அப்படிங்கிறது தான் அவர் கதைகளின் சாராம்சம். ஸோ இதையொட்டி தான் வந்து தமிழ்லேயே ஏகப்பட்ட நம்ம எழுத்தாளர்கள் துப்பறியும் நாயகர்களை உருவாக்கியிருக்கார்கள். நம்ம சுஜாதா அவர்கள் கணேஷ் வசந்த், அப்புறம் வந்து ராஜேஷ்குமார் விவேக், பட்டுக்கோட்டை பிரபாகர் பரத் சுசீலா, நம்ம சுபா வந்து பார்த்திங்கன்னா செல்வா நாகேந்திரன், இந்த மாதிரியான நாயகர்களை உருவாக்கியிருக்காங்க. அந்த வகையில் அப்படி ஒரு கதாபாத்திரம் தான் H.வினோத் இயக்கத்தில் rajinikanth அவர்கள் நடிக்கப் போகிறார் அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கு. ஸோ இப்போ நான் சொன்ன அந்த துப்பறியும் நாயகர்களை வைத்து உதாரணத்துக்கு ராஜேஷ்குமாரோட நம்ம விவேக் அப்படிங்கிற அந்த கேரக்டரை மையமாக வச்சு தான் கமலோட வேட்டையாட விளையாட வந்துச்சு. நான் ராஜேஷ்குமாரோட ஒரு நாவலோட சாயல் அப்படியே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்கின் துப்பறிவாளன் படத்தில் வந்து நம்ம சுஜாதாவோட கணேஷ் வசந்த் கேரக்டரை பிரதிப வச்சு பார்த்தீங்கன்னா கணேசா விஷாலையும் நம்ம வசந்தா பிரசன்னாவையும் வச்சிருப்பார். அதை அவர் ஓப்பனாக சொல்ல மாட்டார். கேட்டால் ஷெர்லாக் ஹோம்ஸ்லேருந்து நான் வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்தேன் அப்படிம்பாரு. ஆனால் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அது கணேஷ் வசந்தோட இன்ஸ்பிரேஷன் தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் vettaiyan இல் கூட பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்டர் தாசை gnanavel கணேஷ் வசந்தை வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிப்பார். அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்படி தொடர்ந்து ஒரு துப்பறியும் நிபுணர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத மக்களுக்கு கடத்தணுங்கிறதுல வந்து இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வமும் சவாலும் இருக்குது. ஸோ அந்த சவாலில் நம்ம H.வினோத் அவர்கள் ஜெயிப்பாரா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே ஷெர்லாக் ஹோம்ஸ் rajini வந்து ஷெர்லாக் ஹோம்ஸாக நடிக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு வேற லெவல் ஒரு தாட்டாக இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.